Hello everyone, this is Doctor Vembuli Varadaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான நவராத்திரி கொளு வீடியோங்க. இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கடவுளாகிய பிரம்மனிடம் மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் சாகாவரம் பெற்றிருந்தான். மகிஷாசுரனுக்கு சாகா வரம் அளிக்கும் பொழுது பிரம்மன் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மகிஷாசுரனுக்கு இறப்பே கிடையாது, அப்படி இறப்புன்னு ஒரு விஷயம் வந்ததுன்னா அது ஒரு பெண் கையால மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மகிஷாசுரனும் ஒரு பெண் அதிக பலசாலியான தன்னை எப்படி அழிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தார். தன்னை அழிக்க யாருமே இந்த உலகத்தில் இல்லை என்று பெரும் நம்பிக்கையோடு இருந்த மகிஷாசுரன் பூமிக்கு வந்து பூமியில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் மிகவும் தீங்கு விளைவிக்க ஆரம்பித்தான். இதை பார்த்த பிரம்மா, விஷ்ணு, சிவா மூணு பேரும் சேர்ந்து மகிஷாசுரனை அழிப்பதற்காக துர்காதேவி மாதாக்கு அதிக பலங்களை கொடுத்து பூமிக்கு அனுப்பி வைத்தனர். இந்த ஒன்பது நாட்களும் மகிஷாசுரனை அழிக்க துர்காதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி போராட்டம் செய்த போது தேவர்கள் அனைவரும் பொம்மை போல் நின்று கொண்டிருந்தனர். அதனாலதான் இந்த பொம்மை கொளு வைக்கிற ஐதீகம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பூமிக்கு வந்த துர்காதேவி ஒன்பது நாட்கள் நவராத்திரி, நவ மீன் ஒன்பது, ராத்திரி மீன் நைட்ஸ், சோ ஒன்பது இரவுகள் போராடி மகிஷாசுரனை அழித்து பத்தாவது நாள் தான் நம்ம வந்து தசரா அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த நவராத்திரியின் போது துர்கா தேவியின் ஒன்பது விதமான உருவங்களுக்கு தினமும் பூஜை செய்து நாம வழிபடுறோம். இதனால நமக்கு துர்கை அம்மனோட அருள் எப்பவுமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஐதீகம். சோ வாங்க, எல்லா வருஷமும் என்னோட அக்கா வீட்டுல வைக்கிற கொலுவையும் கொலு பூஜையையும் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம். சோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற பொற்றாமரை குளம் கான்செப்ட் இது. ஸோ அந்த குளத்துல ஆக்சுவலி தண்ணி இருக்கு. ஸோ என்னோட கேமரால பெருசா இது தெரியல, பட் ஆனா இதுல தண்ணி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விவசாயம் கான்செப்ட். ஸோ இரண்டு மாடுகள் ஏர் உழுதுட்டு இருக்கு. அது பின்னாடியே வந்து டிராக்டர்ல ஏர் உழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அம்மா வந்து நெற்கதிர்களை சுமந்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பார்க் கான்செப்ட் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பழைய காலத்து வீடுகள், மாட்டு வண்டி, அந்த மண் வீடுகள், குடிசை வீடுகள், அந்த அது எல்லாமே இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன், எல்லா டைப் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இருக்கு இங்க. ட்ரெயின், கார், பஸ், இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏசுநாதர் அவதரித்த அந்த கான்செப்ட் வச்சிருக்காங்க. மாட்டு தொழுவம், மாட்டு தொழுவத்துல ஏசுநாதர் பிறந்திருக்காரு. அது பக்கத்துலயே அன்னை மேரி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டுல ஒரு மவுண்டெயின், அதுக்கு மேல இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா கைலாசம் கான்செப்ட்ல வச்சிருக்காங்க. சோ முனிவர்கள் இருக்காங்க, அதுக்கு மேல லார்ட் சிவா இருக்காரு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறந்திருக்கு. So next concept is Tirupati கான்செப்டுங்க. So திருப்பதியில இருக்கிற அதே தங்க கோபுரம் வச்சிருக்காங்க. ஸோ உள்ளார வந்து ரொம்ப மைல்டு வெளிச்சத்துல தெரியக்கூடிய வெங்கடாச்சலபதியை நம்ம பாக்குறோம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ தத்ரூபமா நம்ம திருப்பதியில பாக்குற மாதிரியே இருக்கு. So Govinda Govinda. So next பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளோட பழைய காலத்து திருமணங்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. ஸோ பழைய காலத்துல அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்த அந்த கான்செப்ட் வச்சிருக்காங்க. ஸோ மேல தாளங்களோட. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கண்ணன் இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு. ஸோ கிருஷ்ணரை சுத்தி கோகுல பெண்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நியூலி மேரேஜ் எப்படி நடக்குது அந்த கான்செப்ட் இது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இப்ப நடக்கிற ரீசன்ட் வெட்டிங் கான்செப்ட் இது. அதுக்கப்புறம் நம்மளோட தமிழ் கடவுளான முருகர் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அது பக்கத்துல மேலதாளங்களோட அந்த கான்செப்ட் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட பானை சட்டி இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த கடை இருக்கு. நெக்ஸ்ட் மளிகை பொருட்கள் எல்லாம் விற்கக்கூடிய நம்ம செட்டியார் கடை. ஸோ நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த செட்டியார் கடை பத்தி. ஸோ நமக்கு கடை அப்படின்னாலே செட்டியார் கடை தான் ஞாபகம் வரும். ஸோ இப்ப எல்லாம் எல்லாருமே கடை வச்சிருக்காங்க. ஆனா முன்னாடி எல்லாம் வந்து செட்டியார் கடை தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அடுத்து மெயின்ல பாத்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மைகள், திருப்பதி வெங்கடாச்சலபதி, அப்புறம் விஷ்ணுவோட தசாவதாரம், சிவன், தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணர், அஷ்டலக்ஷ்மிகள், ராமர், லக்ஷ்மணர், சீதா, சீதா மாதா, முருகர், சிவன், பார்வதி, இந்த மாதிரி எல்லா சாமியும் பார்க்க முடியுது. அவ்வளோ அழகா இருக்கு, பார்க்கவே நிறைவா இருக்கு. ராகவேந்திரா, சாய்பாபா, இந்த மாதிரி எல்லா சாமிகளும் இருக்காங்க. கிருஷ்ணர் இருக்காரு. சோ வாங்க இப்ப நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாரு கொலு வச்சாலும் கண்டிப்பா உங்களோட குழந்தைகளை கூட்டு போய் காமிங்க. ஸோ நம்மளோட தமிழ் கலாச்சாரம், பண்பு எல்லாத்தையும் நம்ம குழந்தைகள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ நவராத்திரி ஏன் பண்றோம், எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிற கான்செப்டும் அவங்களுக்கு புரியும். ஸோ இந்த கொலுவையும் கொலு பூஜையையும் என்னோட சேர்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.